ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரேல எப்படி நாற்று வளர வைக்கிறாங்கன்ற வீடியோ போட்டிருப்போம். அதோடைய வீடியோ தான் இது. எப்படி வளர வைக்கிறாங்க பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த ட்ரே. இதெல்லாம் எம்டி ட்ரே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி இந்த பக்கம் லோட் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் மட்டை இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா மக்க வச்சு அது கூட வந்து நெல்லோடைய தோல் இருக்குது இல்லைங்களா, அதையும் மிக்ஸ் பண்ணி தான் இது ட்ரேயில் போடுறாங்க. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு இது எடுத்துக்கிட்டு பள்ளமேடு எதுவுமே இல்லாமல் அழகாக இதை லெவல் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இந்த ஒன் பை ஒன்னாக அந்த மிஷினில் எடுத்து வைக்கிறாரு. அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அழகாக உள்ளே இழுத்துக்குது. பாருங்கள் நீங்களே, அது அழகாக உள்ளே இழுத்துக்குது. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் மூவ் பண்ணி பார்த்தாக்கா அப்படியே உள்ளே வர்றது நல்லா தெளிவாக தெரியுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெல்லை வந்து அழகாக ஒரு லெவலாக அப்படியே மலை மாதிரி தூவுது. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரே வந்துகிட்ருக்கு. அதுவும் பாருங்கள் ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து அதிகமாகவும் விழாமல் கம்மியாகவும் விழாமல் ஒரே லெவலாக கரெக்டாக அது வந்து ஃப்ளோ ஆகுது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் எக்ஸ்ட்ரா சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த ப்ரஷ்ஷு மாதிரி இருக்கிறது வந்து லெவல் பண்ணி விடுது. எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜெலாம் அந்த சைடில் இருந்தால் அது ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அதனால் இது என்ன பண்ணுதுனாக்கா அழகாக அதை இது பண்ணி விட்டுருது. இது வந்து லாஸ்ட்டாக வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருனாக்கா ஒருத்தர் எடுத்து அடுக்கி வைக்கிறாரு பாருங்கள். அடுக்கி வச்சுட்டு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. மிஷினை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சைனாவில் தயாரிச்சிருப்பாங்க போல். நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் தயாரிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லைங்களா, இதுதான் அந்த நெல் போடுறது. இது வந்து நெல் போட்டாக்கா அது கீழே வந்து அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கீழே, அதாவது அந்த ட்ரேயில் ஃபில் பண்ணிக்கிட்டோம். இது வந்து அந்த வேஸ்ட் அந்த அந்த ரெண்டு ட்ரே வருது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கேப் வந்துச்சுன்னா இது வந்து கீழே வந்துடும். கீழே வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு அந்த ட்ரே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் என்ன பண்ணுறாருனாக்கா லோட் பண்ணிடுறாரு.